நம்ம படித்ததுக்கான ஒரே ஆதாரமாக இருக்கக்கூடிய 10th mark ஷீட்டாக இருக்கட்டும், 12th mark ஷீட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு காலேஜில் போயிட்டு பல லட்சங்களை ஃபீஸை கட்டி நம்ம வாங்கக்கூடிய டிகிரி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி காலேஜில் நமக்கு கொடுக்கக்கூடிய மார்க் ஷீட்டாக இருக்கட்டும், அப்படியும் இல்லாட்டி நம்ம இந்தியாவினுடைய சிட்டிசன் தான் அப்படின்னு நமக்கு நிரூபிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய Aadhaar card, PAN card, ration card இந்த மாதிரியான கார்டுகளாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் நம்ம என்னதான் பொத்தி பொத்தி பாதுகாத்து நம்மளுடைய வீட்டு பீரோலையோ இல்லாட்டி அலமாரிலையோ பாதுகாப்பாக வச்சா கூட ஏதாச்சும் ஒரு காரணங்கள்னால இது எல்லாத்தையுமே நம்ம தொலைச்சிருவோம். ஒன்று ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்ணக்கூடிய நேரத்திலையோ, இல்லாட்டி இந்த வீட்டை காலி பண்ணிட்டு வேற வீட்டுக்கு நான் போக போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்திலையோ, இல்லாட்டி சென்னையில் வந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இயற்கை பேரிடர் வரக்கூடிய நேரம், இல்லாட்டி வெள்ளம் வரக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே எல்லா நபர்களுமே ஏதோ ஒரு நேரத்தில் தொலைக்கக்கூடியவங்களா தான் இருப்போம். அப்போ இந்த மாதிரி நம்ம தொலைச்ச 10th mark sheet, 12th mark ஷீட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த வித ஆதார் கார்டு, பேன் கார்டு மாதிரியான ஆதாரங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே நம்ம தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் இதை திருப்பி நம்ம ஒரிஜினலை யார்கிட்ட போய் வாங்குறது, எப்படி கேட்டு வாங்குறது, என்னன்னு கேட்டு வாங்குறது, கேட்டால் அவங்க நமக்கு தருவாங்களா, அப்படி தருவாங்கன்னா எத்தனை நாளில் தருவாங்க, இப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம எல்லா நபர்களுமே தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்பவே கட்டாயமான ஒரு விஷயம். ஏன்னா எல்லாருமே ஆதார் கார்டு, பேன் கார்டெல்லாம் தொலைக்கக்கூடியவங்களா தான் இருக்கிறோம். அப்போ இந்த மாதிரி தொலைச்சிட்டோம்னா இதை யார்கிட்ட போய் கேட்டு வாங்கணும், எப்படி கேட்டு வாங்கணும், எந்தெந்த டாக்குமெண்ட்டை யார் யார்கிட்ட கேட்டு வாங்கணும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால இந்த ஒரு வீடியோவை முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த ஒரு வீடியோவை முழுசாக பாருங்க. அப்போ அந்த அடிப்படையில் முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய டாக்குமெண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம 10th படிச்சு முடிச்சிருப்போம் இல்லையா, நம்மளுடைய 10th mark ஷீட்டை தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா, அப்படியும் இல்லாட்டி நம்ம 12th படிச்சு முடிச்சிருப்போம், நம்மளுடைய 12th mark ஷீட்டை தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா, இல்லாட்டி ஒரு காலேஜில் சேர்ந்து படிச்சு அங்கே வாங்கின டிகிரி சர்டிஃபிகேட்டை நம்ம தொலைச்சிட்டோம், இல்லாட்டி காலேஜில் நமக்கு கொடுத்த மார்க் ஷீட்டை நம்ம தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா, இந்த டாக்குமெண்ட்ஸை யார்கிட்ட போய் கேட்டு வாங்கணும் அப்படின்னு சொன்னா, நம்ம பள்ளிக்கூடத்தில் படித்த டாக்குமெண்ட்டை தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா பள்ளியில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், அவரை போய் சந்திக்கணும். இல்லாட்டி கல்லூரி நிறுவனங்கள்ல நம்ம படிச்சு நம்மளுடைய மார்க் ஷீட்டை தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா கல்லூரிகளில் பிரின்சிபல் அப்படின்னு ஒருத்தர் சொல்லி இருப்பாரு, அவரை போய் தான் நம்ம சந்திக்கணும். அப்போ இவங்களை சந்திக்கக்கூடிய நேரத்தில் நம்ம கிட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கணும், எதெல்லாம் நம்ம கொண்டு போய் அவங்க கிட்ட விண்ணப்பம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் நம்மளுடைய மார்க் ஷீட்டை தான் நம்ம தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த மார்க் ஷீட்டோட ஜெராக்ஸ் நம்ம கிட்ட இருக்கும்ல, அதை நம்ம நம்மளுடைய கையோட கொண்டு போகணும். ரெண்டாவது விஷயம், நம்ம அந்த ஸ்கூல்ல தான் படித்தோம், அந்த ஸ்கூல்ல இருந்து தான் படிச்சு முடிச்சுட்டு வெளில வந்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கான டிசி இருக்கும்ல, டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், இந்த ஒரு சர்டிஃபிகேட் நம்ம கிட்ட இருக்கணும். மூணாவது விஷயம், நம்மளுடைய டாக்குமெண்ட்டை நம்ம தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா உடனே லோக்கல்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு இந்த மாதிரி என்னுடைய 10th mark ஷீட்டை தொலைச்சிட்டேன், இல்லாட்டி 12th mark ஷீட்டை தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி ஒரு எஃப்ஐஆர் காப்பியை வாங்கணும். அப்போ இது எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு நம்மளுடைய பள்ளிக்கூடத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு விண்ணப்பம் ஒன்று கொடுப்பாங்க. இந்த மாதிரி நம்மளுடைய டாக்குமெண்ட்டை தொலைச்சிட்டோம் அப்படிங்கிறதுக்காகவும் அந்த டாக்குமெண்ட்டை இப்போ புதுசாக ஒரு காப்பி வேணும் அப்படின்னு கேட்கறதுக்காகவும் ஒரு விண்ணப்பம் கொடுப்பாங்க.
அந்த ஒரு விண்ணப்பத்தை வாங்கி ஃபுல்லாகவே ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு அப்ளிகேஷனை கொண்டுட்டு போயிட்டு நம்ம ஊரில் தாசில்தார் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவர்கிட்ட போயிட்டு அந்த ஒரு அப்ளிகேஷனில் சைனை வாங்கணும். சைனை வாங்கினதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டு ஒரு செட்டாக எடுத்துட்டு போயிட்டு நம்மளுடைய மாவட்டத்தில் கல்வி அதிகாரி அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், மாவட்ட கல்வி அதிகாரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு நபருக்கு இது எல்லாத்தையுமே நம்ம செட்டாக வச்சு அவர்கிட்ட இந்த மாதிரி என்னுடைய டாக்குமெண்ட்டை தொலைச்சிட்டேன், இதுக்காக நான் போலீஸ் எஃப்ஐஆர் கொடுத்துருக்கேன், அதையும் இதோட இணைச்சிருக்கேன், கல் இல்லாட்டி பள்ளியில் நம்ம தொலைச்ச டாக்குமெண்ட்டை அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கிட்ட கேட்டு அவங்க கிட்ட இருந்து ஒரு விண்ணப்பத்தை வாங்கியிருக்கேன், இந்த ஒரு விண்ணப்பத்தோடையும் இதோட இணைச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே டீட்டெயிலாக ஒரு பெட்டிஷன் ஒன்று எழுதி இது எல்லாத்தையுமே நம்மளுடைய மாவட்ட கல்வி அதிகாரி இருப்பார்ல, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு அதிகாரிகளுடைய அட்ரஸ் மாறும். அப்போ உங்களுக்கு எந்த அதிகாரியோட அட்ரஸ் வேணுமோ உங்களுடைய மாவட்ட பேரை கீழே கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான மாவட்டத்தோட கல்வி அதிகாரியோட அட்ரஸை நான் உங்களுக்கு ரிப்ளைவாக கொடுக்குறேன். அப்போ அவருக்கு இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம கொரியராக அனுப்பிட்டோம்னு சொன்னால் அவரு இது எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு ஒரு 10 நாள்லையோ 15 நாள்லையோ வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட்டை புதுசாகவே கொரியர் பண்ணி வைப்பாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்போ அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது என்ன டாக்குமெண்ட் அப்படின்னு சொன்னால் கவர்மெண்ட் நமக்கு கொடுக்கக்கூடிய குடும்ப அட்டை, அதாவது ரேஷன் கார்டு. இந்த ரேஷன் கார்டையும் பல நபர்கள் தொலைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால் ரேஷன் கடைக்கு போயிட்டு பொருளெல்லாம் வாங்கிட்டு அதெல்லாம் கையில் தூக்கிட்டு வந்துருவோம், ரேஷன் கார்டை அங்கேயே வச்சுட்டு வந்துருவோம், இல்லாட்டி வர வழியில எங்கேயாச்சும் அதை நம்ம மிஸ் பண்ணிடுவோம். அப்போ இந்த மாதிரி நம்மளுடைய ரேஷன் கார்டை நம்ம தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் இதை யாரை சந்திச்சு வாங்குறது அப்படின்னா நம்மளுடைய கிராமத்தை பொறுத்த வரைக்கும் வட்டார உணவு பொருள் வழங்கும் அலுவலர் அப்படின்னு சொல்லிட்டு கிராமங்கள்ல இருப்பார், இவரை போய் சந்திக்கணும். அப்படியும் இல்லை நீங்க நகர் பகுதிகளில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உணவு பொருள் வழங்குத்துறை மண்டல உதவி ஆணையர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். இவங்களுடைய அட்ரஸ் எல்லாம் நீங்க கூகுளில் தேடினாலே கிடைச்சிரும். இல்லை உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னா நீங்க எந்த பகுதியில் இருக்கீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கான அட்ரஸை நான் கொடுக்குறேன். அப்போ இவங்களை சந்திக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய என்னென்ன டாக்குமெண்ட்ஸை நீங்கள் கையில் கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏற்கனவே வச்சிருந்த ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ் இருக்கும்ல, இந்த ஒரு ஜெராக்ஸையும் அப்புறம் உங்களுடைய கவர்மெண்ட் ப்ரூஃபாக இருக்கக்கூடிய ஆதார் கார்டு, பேன் கார்டு இந்த மாதிரியான ஏதாச்சும் ஒரு டீட்டெயிலையும் நீங்கள் அட்டாச் பண்ணி நான் ஏற்கனவே சொன்ன அந்த ரெண்டு அதிகாரி இருக்கார்ல கிராமத்துலையும் நகரத்துலையும், இவரை போய் நீங்கள் சந்திச்சு அவர்கிட்ட நீங்கள் மனு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர் அதை வெரிஃபை பண்ணிட்டு புது ரேஷன் கார்டை அடுத்த 10 நாள்லேயே உங்களுக்கு கொரியர் மூலியமாவோ இல்லாட்டி நீங்கள் நேரடியாகவோ போயிட்டோ வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த வரிசையில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொன்னால் டிரைவிங் லைசன்ஸ். பல நபர்கள் இன்னைக்கு டிஜி லாக்கர், பரிவாகன் அப்படிங்கிற ஆப்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே நம்மளுடைய ஃபோனை காமிச்சியே பழகிட்டோம். அப்போ நம்மளுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்கக்கூடிய ஒரிஜினல் டிரைவிங் லைசன்ஸை பல நபர்கள் தொலைச்சிட்டோம். அப்போ இந்த மாதிரி நம்மளுடைய லைசன்ஸ் 10 வருஷத்துக்கு முன்னாடியே நான் தொலைச்சிட்டேன் அப்படின்னு பல பேர் என்கிட்ட கேட்குறாங்க. ஏன் 10 வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்சதை ஏன் அடுத்த நாளே அப்ளை பண்ணலை அப்படின்னு சொன்னால் 10 வருஷமா நான் ஃபோனை யூஸ் பண்ணியே பொழைச்சிக்கிட்டேன், இப்போ திடீர்னு எனக்கு அந்த கார்டு தேவைப்படுது, 10 வருஷம் ஆயிடுச்சு, நான் எங்கே போய் கார்டை தேடுறது, அப்போ டிரைவிங் லைசன்ஸ் வேணும், என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட்ல என்ன ரூல்ஸ் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய டிரைவிங் லைசன்ஸை நம்ம தொலைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய லோக்கல்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி நான் ட்ரேசபிள், அதாவது எங்களால் கண்டுபிடிச்சு தர முடியல அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகளே நமக்கு ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. இந்த ஒரு சர்டிஃபிகேட்டை வச்சுக்கிட்டு நம்மளுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய போக்குவரத்து அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட போயிட்டு இதை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அவர் நமக்கு ஒரு ஃபார்மை கொடுப்பாரு. ஃபார்மை கொடுக்கக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய பழைய டிரைவிங் லைசன்ஸோட ஜெராக்ஸ் இருக்கும்ல, இந்த ஒரு ஜெராக்ஸோட 3 காப்பியை அதில் நம்ம அட்டாச் பண்ணி அவர் ஒரு அமௌண்ட் ஒன்று கேட்பார். இதை புதுசாக நமக்கு ஒரு லைசன்ஸ் அனுப்புறதுக்காக ஒரு அமௌண்ட், அது 500 ரூபாவோ 50 ரூபாவோ அது இடங்களை பொறுத்து மாறும். அப்போ அந்த அமௌண்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்து அந்த ஒரு அமௌண்ட்டையும் நம்ம கட்டணம் செலுத்திட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த 15 நாளில், அதாவது 2 வாரங்களில் ஒன்று நேரடியாக போயிட்டோம் நம்ம டிரைவிங் லைசன்ஸை வாங்கிக்கலாம். அப்படியும் இல்லாட்டி கொரியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர் நம்மளுடைய அட்ரஸ்க்கு நம்மளுடைய புது டிரைவிங் லைசன்ஸை கொரியரே பண்ணி வச்சிருவாரு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அப்போது டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சிருச்சுன்னா இதுதான் மெத்தட். அப்போ இதே மாதிரி நம்மளுடைய கிரைய பத்திரம் தொலைஞ்சிருச்சு, நம்மளுடைய மனை பட்டா தொலைஞ்சிருச்சு, இல்லாட்டி நமக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்கக்கூடிய பாஸ்போர்ட்டை நம்ம தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் நம்ம யார்கிட்ட போய் கேட்டு வாங்குறது, எப்படி கேட்டு வாங்கணும் அப்படிங்கிறது வேற சில மெத்தட்ஸ் இருக்கு. இது என்னென்ன அப்படிங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் நான் சொல்றேன். அந்த ஒரு வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கறதுக்காக நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த ஒரு வீடியோக்காக வெயிட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொன்னால் தாராளமாக கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க.